எனக்கு பின் பேசிய நண்பர்கள் செல்வம் சிறந்ததென்றும் வீரம் சிறந்ததென்றும் முன்னிறுத்தினார்கள். ஆனால் கல்வி சிறந்ததென்றும் முன்னிறுத்தினார்கள். ஆனால் வீரம் இல்லாமல் அறிவிருந்தால் அதை பிரயோகிக்க முடியாது. புத்தகத்தில் இருக்கிற எழுத்து போலதான் இருக்கும். வீரம் இருந்தால்தான் அதை நாங்கள் முன்னிறுத்த முடியும் என்பதை நண்பருக்கு தெரியப்படுத்துகின்றேன். அடுத்ததாக திருமணத்திற்கு செல்வம் தேவை என்று சொன்னார். செல்வம் தேவைதான், ஆனால் அவர் அந்த இன்னொரு வீட்டை போய் வாழ்வதற்கு அவருக்கான தன்னம்பிக்கை கட்டாயம் தேவை. ஏன்னா செல்வத்தை கொடுத்து நாங்கள் எப்படித்தான் அங்கே அனுப்பினாலும் அவருக்கு தன்னம்பிக்கையும் ஆளுமையும் புதிய ஒரு சூழலை எதிர்கொள்கிற பக்குவமும் இல்லாவிட்டால் அந்த செல்வம் எந்தவித பிரயோசனமும் இல்லை. அடுத்ததாக கல்வியை பற்றி நண்பர் கூறினார். கல்வி எங்களை இந்த நிலையில வைக்கிறது கல்வி முக்கியம்தான். ஆனா அந்த கல்விக்கு எனக்கு தற்துணிவு இருந்ததால் தான் இந்த மேடையிலே இதிலே வந்து பேசுவதற்கு எனக்கு ஆளுமை இருந்தது. ஆனா நாங்கள் எந்த அளவுதான் இங்கே கல்வி எத்தனையோ மகான்கள் நல்ல மகான்களாக இருந்தும் அவர்களுக்கு மேடை கூச்சம் இருப்பதனால் பின்தள்ளி போகிறார்கள். எங்களுக்கு ஆளுமையும் துணிவும் இல்லை என்றால் அது வெறும் வெறும் ஜீரோவாகத்தான் இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன்.